Hello guys, welcome to Tokyo vlogs. And இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னோடய ஃபுட் மெமரிஸ் அண்ட் கொஞ்சம் விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா டோக்கிக்கு வந்துட்டு ஃபீவர் வந்துடுச்சு, கோல்டு ஆல்ரெடி கொஞ்சமாக இருந்துச்சு. அது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு தெரியல. பட் நைட்டு வந்துட்டு நல்லா தான் இருந்தால் மார்னிங் எழுந்திரிக்கும் போது பார்த்தா ஃபீவர் வந்துடுச்சு. மிட் நைட்டில் கூட என்னை கட்டிப்பிடிச்சி படுத்துட்டு தான் இருந்தேன். பட் அப்போல்லாம் ஃபீவர் வரல, டக்குன்னு ஏர்லி மார்னிங் டைமில் வந்துடுச்சு போல்.
டோக்கி இப்ப செய்தோ. ஓடிட்டா பாருங்க.
ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருந்தேங்க, இட்லிக்கு வந்துட்டு என்னெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணுறீங்க, மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக தான் நான் வந்துட்டு கால் கிலோவில் ரெண்டு கப்பு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அரை கிலோ வந்துட்டு idly அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கால் கிலோ வந்துட்டு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உளுத்தம்பருப்பு அதிகமாக தான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா டோக்கிக்கு இதில் தான் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதனால தான் நான் உளுத்தம்பருப்பு அதிகமாக ஆட் பண்ணுறேன். அரிசியும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் ப்ராசஸ்லாம் பண்ணி வரும் இல்லையா, அதனால் நல்லா அழுக்காக இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. வாஷ் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா சபுந்தா ஆட் பண்ணுறேன். சபுந்தா வந்துட்டு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் ஆட் பண்ணுறேன். ஏன் சபுந்தா ஆட் பண்ணுறேன்னா, நம்ம சோடா மாவு இதெல்லாம் போடாமலே நல்ல சாஃப்டாக வரும் idly. அந்த ஒரு விஷயத்துக்காகவும் அண்ட் இதுலேயுமே நல்லா ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. முக்கியமாக வந்துட்டு இந்த லூஸ் மோஷன் டைம்லாம் வந்துட்டு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதில் தான் நாங்கள் மேக்ஸிமம் சபுந்தாவை வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அவல், அவலுமே வந்துட்டு ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், இந்த மூணையும் தான் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு idly அரைக்கிறேன். சபுந்தா ஹண்ட்ரட் கிராம்ஸு, அவல் வந்துட்டு நான் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிட்டேன். டூ ஃபிஃப்டி கிராம்ஸு இல்லைனா ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி தான் போடுவேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டால் போதும். இது வந்துட்டு எனக்கு idly நல்லா சாஃப்டாக வருது. idly மெனு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அதில் இருக்கிற அதே அளவுக்கு சாஃப்டாக வரும். அண்ட் டோக்கி மேடம் வந்துட்டு ஷாப்பிங் பண்ண வந்துட்டாங்க. நேற்று வந்துட்டு நிக்கி ஜிம்முக்கு போயிட்டாங்க. நானும் டோக்கியும் கொஞ்சம் முடியலன்றதுனால சரி அப்படியே சும்மா கொஞ்சம் அப்படியே போயிட்டு பக்கத்துலேயே ரிலையன்ஸ் இருக்குது, ஸோ அதில் போயிட்டு கொஞ்ச நேரம் சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அவ்வளோதாங்க. மாவு வந்துட்டு நிக்கி அரைச்சிட்டு வந்துட்டாங்க. வெளியே கொடுத்து தான் மாவு அரைக்கிறோம், வீட்டில் கிரைண்டர் கிடையாது. கொஞ்சம் அந்த ப்ராசஸ் வந்துட்டு இன்னும் நாங்கள் வாங்கலை. கிரைண்டர் வாங்கினோன்னா அந்த அரைக்கிற அளவுக்கு டைம் இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தான் வாங்கலை. கூடிய சீக்கிரம் கிரைண்டர் வாங்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நைட்டுக்கு வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி நைட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் நல்லா புளிச்சிரும், இட்லியும் வந்துட்டு புசு புசுன்னு வந்துடும். ஸோ இன்றைக்கி diet lunch box recipe என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாவப்பழம், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் மில்லட் ரைஸு, ரெண்டு முழு முட்டை அண்ட் ரெண்டு வந்துட்டு எல்லோ ரிமூவ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா idly பாருங்கள் இப்படி தான் சாஃப்டாக இருக்கும்.
நிக்கி வந்துட்டு சாப்பிட்றது நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டோக்கிக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் சாம்பார் எப்பவும் போல் டோக்கியோட சாம்பார், அதுதான் நாங்கள் இட்லிக்கு சாப்பிட்றது. இது வந்துட்டு பழைய வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு குக்கிங்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். லைக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு குக் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். டோக்கியோ வளர்ந்துக்கிட்டே இருக்கா. ஸோ இதெல்லாம் அவள் முன்னாடி வந்துட்டு சாப்பிட அவளை டெம்ப்ட் பண்ண வேண்டாம். அவள் ஒரு கரெக்டான ஒரு ப்ரொசீஜரில் போயிட்டுருக்கா. நாங்களும் அந்த நல்ல ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஒரு ப்ரொசீஜரில் போயிட்டுருக்கோம். மிடில் இதெல்லாம் செஞ்சு அவளை வந்துட்டு இது பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் இப்போலாம் பண்ணுறதே கிடையாது. பட் ஃபஸ்ட்டெல்லாம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். லைக் சில்லி சிக்கன் பண்ணுறது, அதுவுமே வந்துட்டு என்னோட எனக்குன்னு ஒரு ஹோம் ஸ்டைல் வந்துட்டு நானே க்ரியேட் பண்ணிப்பேன். லைக் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அது வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணணும்னு நினைப்பேன். அதை வந்துட்டு அவங்கள மாதிரி எக்ஸாக்டாக பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த மாதிரி ஸ்டைலில் நம்ம வந்துட்டு பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்ருப்பேன். இதான் அவுட்புட். லைக் சிக்கன் வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஊற வச்சு அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஆனியன், டொமேட்டோ, கேப்சிகம் இதெல்லாம் லைட்டாக வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு கிறிஸ்புக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி போட்டு வச்சுருக்கேன். நல்லா இருந்துச்சு அன்றைக்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னோடய பால்கனியில் வந்துட்டு அந்த பெயிண்டிங் பார்த்துருப்பீங்க, அது வந்துட்டு நானே தான் பெயிண்ட் பண்ணி அந்த பிளேட்டில் போட்டிருந்தேன். இது கேரளா ஸ்டைலில் வந்துட்டு இருப்பாங்க. டோக்கி வந்துட்டு ஒரு ஒன்றரை வயசு அந்த மாதிரி டைமில் இப்படி தான் இருந்தா, குட்டியாக முடியும் மூஞ்சியும் நல்லா ஃபுல்லாக சுருட்ட முடி வச்சுக்கிட்டு. இதுக்கப்புறமா தான் நம்ம மொட்டை அடிச்சுட்டு இப்போ வந்துட்டுருக்கிற முடி கொஞ்சம் அந்த கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் நல்லாவே இந்த மாதிரி தனித்தனியாக நல்லாவே விளையாட ஆரம்பிச்சிட்டா. அப்பத்துலேருந்து ரொம்பலாம் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. மழை வந்துச்சு. மழை வரும்போது டக்குன்னு சொல்லிட்டு நைட்டு டின்னருக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணோம் சப்பாத்தி. சரி மழை வந்து வரதை பார்த்துட்டு உடனே எக்கெல்லாம் போட்டு அதை ரோல் பண்ணி அது ஒரு டிஷ்ஷாக வந்துட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். அண்டு இந்த டைமில் நம்ம ஒரு ட்ரூ motivational story பார்க்கலாமா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த மல்லி செடி வந்துட்டு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு முன்னாடி இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் ரெண்ட்டுக்கு வர வரும்போது அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த மல்லி செடி. இது எங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்ட். ஏன்னா இந்த செடி வந்துட்டு மாமாவும் அம்மம்மாவும் இருக்கும்போது வச்சு கொடுத்தது. ஸோ அதனாலேயே வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும். அம்மா வந்துட்டு எனக்கு ஒரு தொட்டியில் வச்சு கொடுத்தாங்க. ஒன் இயராக இந்த மல்லி செடி வந்துட்டு வளரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா எந்த சைஸில் எனக்கு வச்சு கொடுத்தாங்களோ அதே சைஸாக ஒன் இயராக இருக்குது. செத்தும் போகலை, வளரவும் வளரல. நானும் வந்துட்டு ரெண்டு மூணு நாலு பிளேஸ்க்கு வந்துட்டு மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்டேன். ஆனால் எந்த பிளேஸ்க்கு மாற்றி மாற்றி வச்சாலும் வளரவே இல்லை. ஆனால் ரெகுலராக கரெக்டாக தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் வளரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணேன், ஃப்ரண்ட்டு கேட்டு பக்கத்தில் ஏசி தண்ணி சொட்டு சொட்டு போகிற இடத்துல வந்துட்டு வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒன் மந்தில் பயங்கர கிளை வச்சு சூப்பராக வளர்ந்து மொட்டு பூவுன்னு சொல்லிட்டு பூக்க ஆரம்பிச்சிச்சு. It's a miracle இல்லையா? இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, இந்த செடி மாதிரி தான் என்னோடய யூடியூப் சேனலும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த செடி வச்சப்போ தான் நானும் என்னோடய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஒன் இயர் ஆச்சு, மேக்ஸிமம் எந்த அளவுக்கும் க்ரோத் இல்லாமலேயே இருந்துச்சு. பட் சடனாக வந்துட்டு பாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா என்னோடய YouTube channel ten K subscribers. அது மட்டும் இல்லாமல் என்னோடய லாங் வீடியோவை வந்துட்டு அட்லீஸ்ட் டெய்லி ஒரு ஒன் கே வியூஸ் ஆச்சு போகிற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. இதுதாங்க ஒன் இயரை நான் பார்க்காதது இந்த ஃபோர் ஃபைவ் மந்த்ஸில் எனக்கு இது நடந்திருக்கு. ஸோ இப்படி தான் லைஃப் இருக்கும். நம்ம எல்லா விஷயங்களையுமே ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம அதை லாஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் மிராக்கல் நடக்கும். அதுக்காக நம்ம வந்துட்டு காத்துட்ருக்கணுமே தவிர அதை நம்ம விட்டுடவும் கூடாது. So keep on try for everything, whatever you are doing, keep on try. So கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸாக டேஸ்ட் பண்ண முடியும். May take some time, அவ்வளோதான். டைம் வந்துட்டு கொஞ்சம் மேபி லென்த்தியாக இருக்கும். சில பேருக்கு டக்குன்னு சக்ஸஸ் ஆகிடும், சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஆனால் அந்த லென்த்தியான ப்ராசஸில் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்துட்டு கற்றுக்க முடியும். ஸோ எப்போவுமே ஹோப்பை வந்துட்டு விட்டுறாதீங்க. Keep on process and keep on travel. கண்டிப்பாக உங்களால் ஒரு நாள் ஒரு இடத்துக்கு வந்துட்டு ரீச் ஆக முடியும். நீங்கள் மனசுக்குள்ளே என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். டோக்கிக்கு சைக்கிள் ஓட்ட ஆசையாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கா. பட் அது அவளுக்கு யூஸ் ஆகுமா இப்போது அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள், கரெக்டான ஒரு ஏஜ் என்ன சைக்கிளை ஓட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டோக்கிக்கு வந்துட்டு இந்த மந்த் வந்தால் தேர்ட் ஆக போகுது. ஸோ அப்போ அவளுக்கு எந்த ஏஜில் நம்ம சைக்கிள் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சும்மா வாங்கிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பழசாகக்கூடாது, வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. அவள் கரெக்டாக ஓட்டுற ஏஜுக்குன்னா ஓகேவாக இருக்கும்.
What is this? Ladies finger. Ladies finger. எவ்வளோ? எங்கிட்ட கேட்டா எந்தது
டோக்கி இந்த கடைக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பார்த்து அவளை சிரிச்சிட்டு இருப்பாங்க மார்க்கெட்டில்.
இந்தது.
ஏன்னா அலெக்சா மாதிரி நம்ம என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ணிடுவா. இப்போ கடைக்காரங்க கிட்ட மற்றவங்களாம் வந்துட்டு இது எவ்வளோம்மா, இது கால் கிலோ வேணுமா அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே அவளும் ரிப்பீட் பண்ணிடுவா. அதை பார்த்துட்டு கடைக்காரங்களும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவளுக்கு பதிலும் சொல்லுவாங்க.
இது வந்துட்டு மின்ட் செடியில மின்ட் துளசி. இது வந்துட்டு அப்படியே அது பேர் என்னது டக்குன்னு வரமாட்டேங்குது. இந்த மின்ட் சாக்லேட் ஒன்று இருக்கும்ல, போட்ட உடனே ரெஃப்ரெஷ் ஆகும், அந்த மாதிரி இருக்கு. அது இல்லாம இந்த க்ளோஸ் அப் பேஸ்ட் இருக்கும்ல, அது ப்ரஷ் பண்ணும்போது அப்படியே அந்த ஃப்ளேவர் இருக்கு. இது வந்துட்டு வெத்தலை செடி. அதுக்கப்புறம் இது வந்துட்டு கருந்துளசி. இது வந்துட்டு இப்போ புதுசா மேல வந்துட்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வச்சிருக்காங்க. இது ஆனா வேற லெவலுங்க, வீட்டுல கண்டிப்பா வளர்க்க வேண்டிய ஒரு செடி.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் உங்களோட ஒப்பீனியன் எப்பவும் போல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் do subscribe. அது எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you, bye bye.